ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை நாளே தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கொழுக்கட்டை தான் ரொம்ப ஃபேமஸ் பார்த்துக்கோங்க. இந்த ஓலை கொழுக்கட்டை, ஓலையை வச்சு தான் இந்த கொழுக்கட்டையை அவிப்பாங்க. மற்ற நாள் இந்த மாதிரி கொழுக்கட்டை ஓலையை வச்சு கொழுக்கட்டை வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. ஆனால் இன்றைக்கி இந்த மாவை வச்சு கொழுக்கட்டை வைக்கிறது அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை எங்கெல்லாம் அவிச்சு கொடுத்து விடுவோம்னா சென்னை வரைக்கும் போகும் பார்த்து. எங்கள் ஊரில் இன்றைக்கி அவிச்சு நீங்கள் நைட்டு பஸ்ஸில் சென்னைக்கு வரைக்கும் கொடுத்து விடுவோம். ஆமாம், அவ்வளோ ஸ்பெஷல் எங்கள் ஊரில் இந்த கொழுக்கட்டைக்கு. ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓலையை காலையில் மழை, சரியான மழை எங்கள் ஊரில். இந்த ஓலையை வாங்குறதுக்கு பைக்கில் போய் நனைஞ்சு மெனக்கெட்டு ஒரு ஓலை 120 ரூபான்னு கொடுத்து ரெண்டு ஓலை 240 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்கு. இந்த ஓலையை பார்த்தீங்கன்னா மழை நேரம்னு ஒரே மண், அதை கழுவுறதுக்கு கால் மணி நேரம் ஆயிருக்கு பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை எப்படி செய்வாங்கன்னா, முதல்ல பச்சரிசி ஒரு ரெண்டு, எங்கள் வீட்டில் வந்து 2.5 கிலோ பச்சரிசி வாங்கினோம். பச்சரிசியை வாங்கி அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கு. ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த ஊற வச்சதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணியை வடித்து, அதுக்கப்புறம் ஒரு நல்ல வெள்ளை வேஷ்டி எடுத்து கட்டில் விரித்து நல்லா அந்த அந்த பச்சரிசி நல்லா உலர விட்டுறணும், காய விட்டுறணும் பார்த்துக்கோங்க. காய விட்டதுக்கப்புறம் அதை ஒரு வாளியில் தட்டி அது கூட மணமாக இருக்கிறதுக்காக ஏலக்காவை ஒரு 5 கிராம், 5 கிராம் ஏலக்காய் 25 ரூபா ஆகி போச்சு. என்ன செய்ய, அந்த 25 ரூபா 25 கிராம் ஏலக்காய் போட்டால் தான் வாசமாக இருக்குது. 25 கிராம் ஏலக்காயும் போட்டு மாவை திரிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரையும் தாங்க வேண்டியிருக்கு. இதுக்கு எங்கள் அம்மா 4 கற்று கட்டியிருக்காங்க. அவ்வளோத்தையும் அதுக்கப்புறம் திரிச்சிட்டு வந்து மாவெல்லாம் திரிச்சிட்டு வந்து என்ன பாருங்க, மாவு கூட என்னெல்லாம் சேர்க்கணும்னா, இந்த பச்சரிசியை திரிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அது கூட சிறுபருப்பு நல்லா வறுத்துக்கணும். சிறுபருப்பை நல்லா வறுத்து அது கூட தேங்காய் பூவையும் சீனி சிறுபருப்பு மூணுத்தையும் அந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றாம முதல்ல கிண்டணும். கிண்டுனாலே அந்த சீனி இலக இலக அந்த மாவு ஒரு மாதிரி தண்ணி விட்டு அப்படியே நல்லா வரும். அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் அந்த மாவை நல்லா அடித்து பிசையணும். பிசைஞ்சு இங்க பாருங்க, எந்த பக்கத்துக்கு வந்துடுதுன்னா இந்த மாதிரி நல்லா கட்டியாக வந்துடும். நம்ம கொழுக்கட்டைக்கு ஒரு பிடிச்சி வைக்கிற அளவுக்கு நல்லா பக்குவமாக வந்துடும். இந்த பக்குவத்தில் இருக்கணும், எடுத்து உள்ள ஓலையில் வைக்கிற அளவுக்கு. கொழுக்கட்டை வந்து கார்த்திகை மாதம் இந்த டைமில் அவிக்கிறதுக்கும் மற்ற நேரத்தில் அவிக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இந்த டைமில் அவிச்சாதான் இந்த டேஸ்ட் வரும். மற்ற நேரத்தில் நாங்களும் அவிச்சு பார்த்துருக்கோம், இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்ததும் கிடையாது. இந்த கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ஒரு எப்படி வைக்கணுங்கிற முதல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி ஒவ்வொரு ஒரு முழு ஓலையும் இந்த மாதிரி பக்குவத்தில் வெட்டிட்டு ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு மாவை எடுத்து இந்த மாவை இப்படி கைப்பிடினால இப்படி பிடிச்சி இந்த இதில் வச்சு நான் இப்படி அமுக்கணும். அமுக்கி இந்த அளவுக்கு தான் வைக்கணும், கொஞ்சம் கேப் இருக்கணும். எடுத்து இந்த மாவை இது உள்ளே வச்சு இப்படி நல்லா அமுக்கி இந்த அளவுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொஞ்சம் இடம் இருக்கணும். இடம் இருக்கிற அளவுக்கு வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டுறணும். அமுக்கி விட்டிங்கன்னா அப்போ தான் நல்லா ஓடி அவியும் இந்த ஓலை கொழுக்கட்டை வந்து. இதுக்கு ஒரு மூடி இந்த மாதிரி, அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு வெளியே வரக்கூடாதுல்ல, அதுக்காக இந்த மாதிரி மூடி ரெடி பண்ணி இப்படி ஒரு கயிறு மாதிரி அந்த ஓலையிலேயே வெட்டி வச்சுருப்போம். இப்படி வச்சு நம்ம என்ன செய்வோம்னா ஒரு பானையில் வச்சு அடுப்பில் தான் வச்சு அவிப்போம் பார்த்தீங்க. கேஸ் அடுப்பில் அவிக்க மாட்டோம் இந்த ஓலை கொழுக்கட்டையை. ஆமாம், இது வந்து ஓலை கொழுக்கட்டை அவிக்கிறது அவ்வளோ வாசமாக இருக்கும். ஒரு வாரம் நாள் இன்னைக்கு ஒரு 2 நாள் வச்சுக்கலாம் இந்த ஓலையில். அதுக்கப்புறம் எடுத்து வெளியே வச்சுட்டு இந்த ஓலை என்ன கொழுக்கட்டை ஓலை எங்கள் ஊரில் இந்த கொழுக்கட்டையை வந்து எங்கள் ஊரில் ஓலை கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. ஓலையில் வச்சு அவிப்போம். உங்கள் ஊரில் இந்த கொழுக்கட்டை எப்படி அவிப்பீங்க, எந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க, இந்த கொழுக்கட்டை என்ன பேருங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாங்க, உங்கள் ஊரில் எந்த மாதிரி கொழுக்கட்டை அவிப்பீங்க, எப்படி வித்தியாசமாக எதுவும் பண்ணுவீங்களா கொழுக்கட்டை அந்த மாதிரி அவிப்பீங்களாங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொழுக்கட்டை அவிச்சு எடுத்தாச்சு. இந்த கொழுக்கட்டை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அவிச்சதுக்கப்புறம் கொழுக்கட்டை பாருங்கள், ஓலையிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இதை எடுத்து சாப்பிடும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா பஞ்சு போல் இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா ஓடி கொஞ்சமாக தான் மாவு வைப்பாங்க. இது ஓடி நல்லா அவிஞ்சிருக்கும் பார்த்துக்கோங்க இந்த ஓலையில். பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.